ஹாய் ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்து நூறாண்டு விழா வச்சாங்க. ஸ்கூல் தொடங்கி நூறாண்டு முடிஞ்சிச்சுன்ட்டு ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க. அதுக்கு வந்து எல்லாத்தையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து எல்லோரும் வந்திருந்தோம். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஈரோட்டிலேருந்து வந்திருந்தேன். நைட்டு வந்து எட்டரைக்கு பஸ் ஏறி திருப்பூர் வந்து பத்து மணிக்கு சேர்ந்தேன். எங்கள் அண்ணன் வந்து என்னை வந்து திருப்பூரில் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து ஊருக்கு வந்தோம். காலையில் ஊருக்கு ஒரு ஏழு மணி ஏழ்ரைக்குள்ளே வந்துட்டோம். ஈவினிங் தான் ஃபங்க்ஷன் சொன்னாங்க. நாலு மணிக்கு ஃபங்க்ஷன் அப்படி சொன்னாங்க. அதை நாங்கள் நாங்கள் வந்து கிளம்பி வந்தாச்சு. ஊரில் வந்து பார்த்தா யாருமே வரல. ரொம்ப பேர் வரல, கொஞ்சம் பேர் தான், ஒரு கால்வாசி தான் வந்திருப்பாங்க. நாங்கள் நினச்ச மாதிரி வரல. சரி நம்மளும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நாங்கள் ஈவினிங் போல் கிளம்பி போயாச்சு. போயாச்சு. டெக்கரேட்லாம் நல்லா வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க ஸ்கூலில். நிறைய பேர் வருவாங்க, நாங்கள் எதிர்பார்த்து போனோம். எங்கள் அக்கா சொன்னால், நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிடுவோம் போகலன்னா, எல்லாரும் வந்திருப்பாங்க, நம்ம ஊர், நிறைய இந்த அதாவது பழைய மாணவர்கள்லாம் வருவாங்க, எல்லாத்தையும் பார்க்கலாம், சார் எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா. சரி நானும் ஆசைப்பட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்த அளவு அவ்வளோவா இல்லை, ஒரு கால்வாசி மக்கள் தான் வந்திருந்தாங்க. ஊரில் உள்ளவங்களே பாதி வரல. சரி நம்மளாவது வந்திருக்கோன்ட்டு எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருந்துச்சு. சரி நம்மளாவது வந்திருக்கோன்ட்டு பெருமையாக இருக்கும்போது வந்தால் கேட்குறாங்க. சில பேர் சொல்கிறாங்க, இதுக்கு தான் நீ குழந்தைய வச்சுட்டு ஊர்லேருந்து வந்தியாக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது நம்மளுக்கு கஷ்டமாயிடுச்சு. நம்ம ஊர், நம்ம ஸ்கூலு, நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் நம்ம வந்தோம். ஆனால் இப்படி பேசும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எல்லோரும் வந்திருப்பாங்க, நம்ம வந்து ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி ஆயிரும்னு நினச்சோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தப்போ ரொம்ப பேர் வரல, கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. படித்தவங்களாம் வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவங்களுக்குலாம் அவார்டு கொடுத்தம்போது நல்லா இருந்திருக்கும். நாங்களாம் எங்களெல்லாம் ஸ்டேஜில் ஏற்றுவாங்கன்னு நினைக்கவே இல்லை. நான் கூட ஊர்லேருந்து வரும்போது உங்களுக்கு என்ன அவார்டாக தரப்போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் எங்களையும் வச்சு அந்த அவார்டெலாம் வந்து டீச்சர்ஸுக்கெலாம் கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் படித்தவங்கெல்லாம் வந்து கலந்துட்டு இருந்து எல்லாருமே வந்திருந்தால் இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். ஆனால் அது வந்து அதே மாதிரி வரல. ஆனால் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் நினச்சி வந்த மாதிரி எல்லாருமே இந்த மாதிரி நம்ம ஸ்கூல் நம்ம போகணும்னு நினச்சி வந்திருந்தா இன்னும் வந்து விழா வந்து நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அப்புறம் நாங்கள் சார்கிட்டலாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்டலாம் பேசினோம். சார்லாம் வந்து ரொம்ப உணர்ச்சி வசமாக பேசினாங்க. ஏன்னா அவ்வளோக்குள்ள ஊருக்கும் அவங்களுக்கும் ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருந்தால் அவங்க அந்த அளவுக்கு பேசுவாங்க. அது ரொம்ப வந்து புல்லரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த விழாவில் நானும் கலந்துக்கிட்டேங்கிறதுல எனக்கு வந்து பெருமையாக இருந்துச்சு. ஆனால் எல்லோரும் வராதவங்க ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க. நானும் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் நல்லா மக்கள்லாம் சேர்ந்து நல்லா எல்லாம் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. ஒரு சார் கூட சொன்னாங்க, மூணு ஊரில் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்க வேண்டியது இருந்து, ஆனால் உங்கள் ஊரில் தான் வச்சுருக்காங்க, இது ரொம்ப பெருமையாக இருக்குது, இந்த உங்கள் ஊர் பசங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்கன்ட்டு பெருமையாக சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் சொல்கிற மாதிரி நல்லா பண்ணினாலும் அதில் ஏதாவது இது குறை கண்டுபிடிச்சி ஏதாவது சொல்லுவாங்க. இதுதான் வந்து மக்களோட இயல்பு. ஆனால் எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு என்ன குறைன்னா எல்லாருமே வந்திருந்து என் எல்லாருமே படித்தவங்களாம் வந்திருந்தா இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அப்புறம் பிரியாணிலாம் போட்டாங்க. பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடெலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் நல்லா மன நிறைவாக சாப்பிட்டு நல்லா திருப்தியாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.